நம்ம e sevai login சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, வாக்காளர் பட்டியல் வந்து எப்படி வந்து டவுன்லோட் செய்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் elections.tn.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டை விசிட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கான லிங்க்கை வந்து நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுத்துருக்கேன் நான். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு இந்த பேஜ் வந்தீங்கன்னா, ஸோ இந்த பேஜு கீழே பார்த்துட்டிங்கன்னா, ஸோ நிறையா ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதாவது சர்வீஸ் இருக்குது. ஸோ அதில் எலெக்ஷன்ஸ் அப்படிங்கிற சர்வீஸை நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா புது டேப்பில் புது பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதுலேயும் நிறையா சர்வீஸ் இருக்குது. ஸோ அதில் fourth service final electoral rolls published on இருக்கும். ஸோ டேட்டோடு இருக்கும். 10th, அது எந்த டேட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா 10/1/2018. ஸோ அந்த டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோர்த் ஆப்ஷனு, அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா புது டேப்பில் புது பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதில் டிஸ்ட்ரிக்கை சூஸ் பண்ணணும். ஸோ உங்களோட டிஸ்ட்ரிக்கை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு அசம்பிளி, உங்களுடைய அசம்பிளியை, அதாவது எந்த சட்டமன்ற தொகுதியோ அந்த தொகுதியை சூஸ் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுத்தீங்கன்னா, ஸோ உங்களுடைய சட்டமன்ற தொகுதி கீழே இருக்கிற வில்லேஜ் எல்லாம் லிஸ்ட் அவுட் ஆகும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா எக்ஸாம்பிள் வந்து பழனி அப்படின்னு கொடுத்துருக்கேன் நான். ஸோ அந்த பழனி கீழே என்னென்ன வில்லேஜெல்லாம் இருக்குது, எத்தனை வாக்குச்சாவடிகள் இருக்குது, ஸோ அந்த வாக்குச்சாவடிகளுக்கு கீழே எத்தனை வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுடைய வாக்குச்சாவடி, உங்களுடைய வில்லேஜில் இருக்கிற வாக்குச்சாவடியை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு கீழே இருக்க அந்த வாக்குச்சாவடிக்கு கீழே இருக்கிற வில்லேஜோட வாக்காளர் லிஸ்ட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு வில்லேஜ் நான் வந்து இப்போ சூஸ் பண்ணுறேன் நான். ஸோ ஒரு வில்லேஜ் பச்சைநாயங்கம்பட்டி அப்படிங்கிற ஒரு வில்லேஜை நான் சூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதில் அந்த லிங்க்கை, அதாவது அந்த வில்லேஜை நீங்கள் சூஸ் பண்ண உடனே கேப்சா வெரிஃபிகேஷன், ஸோ அந்த கேப்சா வெரிஃபிகேஷன் பண்ணிடுங்க. ஸோ என்ன ஒன்ஸு நீங்கள் அதில் இருக்க கேப்சாவை பக்கத்தில் இருக்க டெக்ஸ்ட் பாக்ஸில் டைப் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்கன்னு கொடுத்தீங்கன்னா போதும். கேப்சா வெரிஃபிகேஷன் பண்ண உடனே டவுன்லோட் ஆகிறதுக்கான லிங்க் வந்துடும். ஸோ ப்ளஸ் உங்களுக்கு வந்து டவுன்லோடாக ஆயிரும். ஸோ நான் இதை டவுன்லோட் பண்ணுறேன்.
ஸோ இப்போ இந்த வாக்காளர் பட்டியலை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இந்த வில்லேஜில் எத்தனை ஓட்டு இருக்குது, ஸோ அதில் ஆண் எத்தனை பெண் எத்தனை அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த வில்லேஜில் 985 ஓட்டு இருக்குது. அதில் ஆண் வந்து 485, பேலன்ஸ் வந்து பெண்கள். ஸோ அதுக்கு கீழே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய வாக்குச்சாவடியோட புகைப்படம், ஸோ அதுக்கான மேப்பு இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்த்து எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு கீழே பார்த்துட்டிங்கன்னா வாக்காளர் பட்டியல். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.